அண்ணா உங்கள் சேனலை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்க முடியாது அண்ணா உங்கள் நானை பார்த்தா தேவையில்லாத நிறைய தெரிஞ்சுக்க முடியும் நான் அப்படி சொல்கிறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்தில் நான் மாறுபடுறேன் நான் ஏன்னா இந்தியன் டூ படத்தில் அவரை ரொம்ப விமர்சித்து எழுதியிருந்தேன் நல்லா எழுதியிருந்தேன் அதே இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன் அதாவது எல்லாருக்கும் அப் அண்ட் டவுன்ஸுங்கிறது சாதாரணமாகத்தான் செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஜெகன் மட்டும்தான் அதில் வித்தியாசப்பட்டார் அதனால தான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகரம் தெரியுது மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது இது ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் நிறையா படங்களை சின்ன படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான படம் எனக்கு நான் என்னுடைய விமர்சன அனுபவத்தில் மகாராஜா படம் ஒரு சீரியஸ்ன்னா இது அதுக்கு நேராக காமெடி கேஸ் ரவிக்குமார் சார் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அந்த கேரக்டரை பற்றி நான் பேசுனா சஸ்பென்ஸ் அவுட் ஆயிரும் அவரை நான் வந்து முத முதல்ல நிவாஸ் சார் ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் டேரக்டர் நான் பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் புரியாத பேர் விமர்சனம் இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது அவர் தான் அவருக்கு முதல் படம் சௌத்ரி சார் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் இல்லை நம்ம குட் தேட்டரில் தான் பிரிய போட்டாங்க அப்போது நான் பார்த்துட்டு நல்ல கமெண்ட் சொன்னேன் அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து நிறைய படங்களில் இன்னை போட்டிருக்காரு அதாவது நான் வந்து இன்னைக்கு வந்து வில்லன் படத்தில் எல்லாரும் பேசுகிறாங்கன்னு அதுக்கு காரணம் கே எஸ் ரவிக்குமார் சார் தான் பாக்கியராஜ் சாருக்கு அப்புறம் இன்றைய வந்து ராமநாயணன் சார் அதுக்கப்புறம் வந்து கே எஸ் ரவிக்குமார் சார் தான் தொடர்ந்து அவருடைய படங்களில் போட்டாங்க அதனால் அவர் கடமை போட்டேன் அவருடைய சீடனை இந்த படத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணியிருக்கிறேன் நகுல் வந்து எத்தனையோ ஹீரஸை நான் பார்த்துருக்கேன் ரொம்ப ஜாலியாக ரொம்ப நாளாக மாதிரி பழகினார் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்தில் நான் மாறுபடுறேன் நான் ஏன்னா இந்தியன் டூ படத்தில் அவரை ரொம்ப விமர்சித்து எழுதியிருந்தேன் நல்லா எழுதியிருந்தேன் அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன் ஏன்னா அவரு நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார் ஏன்னா எப்போவுமே நடிகர்கிட்ட ஒரு வித்தியாசமான பழகணுன்னா பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க லேசாக கிளினா போதும் உடனே காய்ச்சி முச்சின்னு கற்றுவாங்க நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கேன் ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பற்றி சொன்னதே இல்லை ஒரு டேரக்டர் எப்படி இருக்குன்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும் அது என்ன ஒரு என்ன காரணம்னு சொல்கிறேன்னா குற்றாலத்துக்கு ஷூட்டிங் போயிருக்கோம் திடீர்னு காலில் எழுதி பார்த்தா இந்த லாட்சி முழுக்க ஒரு ஆரடி தண்ணி நிற்கிது வெளியே போக முடியாது அங்கேருந்து ஆகி வந்து ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தாரு அந்த படம் சின்ன படம் தான் பெரிய லாபம் அதே மாதிரி அது ஜெகன் சொன்ன இன்னும் நான் மறுத்து சொல்கிறேன் ஒரே ஒரு சொண்டு தான் என் செண்டு தான் கொடுத்தாங்க உண்மையிலே லேபிஷாக செலவு பண்ணாங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது காட்சிக்கு என்ன தேவையோ அதை டைரக்ட் செஞ்சாது அதே மாதிரி சும்மா இவர் தான் கேரவன் எல்லோரும் கேரவன் கொடுத்தாங்க என்ன ஏன் நானும் அருமை சோதரர் மறைந்த சிவாஜி அவர்களும் தான் கேரவனில் இருந்தோம் அவருடைய நினைவு வெறும் ரசன் தான் சாப்பிட்டாரு ஒரு பத்து நாள் செத்து விட்டார் ஏன்னா அப்படி ஒரு நல அவங்க அண்ணன் நடிகர் சந்தான பாரதி அவங்க அவருடைய தம்பி தான் ஆர் சிவாஜி எங்கள் வீட்டு பக்கம்லாம் இருந்தார் ஆரம்பத்தில் திருவண்ணியூரில் அவர் இறப்பு அவர் அவருடைய ஆத்மா இந்த இடத்துல கண்டிப்பாக சுற்றிக்கிட்டுருக்கும் ஏன்னா சினிமாவை சுவாசித்தவர் வந்து ஆர் சிவாஜி இந்த படத்தினுடைய டைரக்டர் பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பாக ஃப்ரேமில் வரணும் அதை செஞ்சார் அதே மாதிரி இந்த படத்தினுடைய கதை யூகிக்கவே முடியல அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த இந்த ப மகாராஜா படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு பெரிய திருள் இருந்துச்சு இல்லையா அந்த திருள் இந்த படத்தில் கடைசியில் இருக்கும் இந்த படத்தில் கே எஸ் சார் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு ஆனால் இந்த படத்தில் ஒரு அவர் தயாரித்த படத்தில் கூட அவர் கதாநாயகன் நடித்த படத்தில் கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது இந்த படத்தில் ஒரு நல்ல மகாபல கேரக்டர் அதாவது எல்லாருக்கும் அப் அண்ட் டவுன்ஸுங்கிறது சாதாரண வார்த்தை செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அதனால தான் நானே வந்து இறைவன் கொடுத்த யூடியூப்பை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் நான் வந்து யூடியூப் என்னை வாழ வைக்குதுன்னு சொன்னால் எல்லோரும் என்னை பார்த்து மிரளாங்கன்னா அது ஒரு பிரமை நான் நிறைய பேரை பாராட்டி எழுதியிருக்கேன் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க ஒரு விஷயத்த முக்கியமான விஷயம் சொல்லிடணும் விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க இது ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன் இந்தியன் டூ படம் நல்லா இல்லைதான் நல்ல இல்லை தான் அதை ஒரு கன்னடத்துலேருந்து ஒரு நடிகர் வந்துட்டு விமர்சனக்காரன் கச்சாமிசு திட்டினா நாங்கள் திருப்பி திட்டலாமா தொடர்ந்து மூணு தோல்வி படம் கொடுத்துரு அந்த நடிகர் அந்த வில்ல நடிகர் நல்லா இருக்கிற படத்தை நாங்கள் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம் நல்லா இல்லாத படத்தை எப்படிங்க சொல்ல முடியும் அதனால் விமர்சனம் எழுதுகிறவங்களை வந்து தயவு செஞ்சு அதில் ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம் விதிகளுக்கு ஆனால் நான்லாம் அப்படி இல்லை நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம் நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும் ஏன்னா மக்களோடு நாங்கள் இருக்கிறவர்கள் இப்போ இங்கே பேசுகிற எல்லாரும் சொன்னாங்க நீங்கள் தான் இந்த படத்தை எல்லோரும் கொண்டு சேர்க்கணும் நீங்கள் தான் எல்லோரும் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணும் ஜகன் மட்டும்தான் அதில் வித்தியாசப்பட்டார் அதனால தான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கிட்டத்துக்கு ஒரு நகர்ன்னு தான் தெரியுது உண்மையிலே சொல்கிறேன் மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது என்னை மட்டும் நீங்கள் விமர்சிக்கல எல்லா யூடியூபரையும் விமர்சிச்சிருக்கீங்க தயசையும் அப்படி செய்யாதீங்க ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமாக யூடியூபர் விமர்சனம் தாங்க அப்படி சேருது ஃபோன் வச்சுருக்கவன் எல்லாம் யூடியூபர் விமர்சனம் ஆகிட்டான் ஸோ விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது ஏன்னா காசு கொடுத்து பார்க்குறான் நல்லா இருந்தா எல்லாருக்கும் சொல்ல போகிறான் எல்லா எல்லாம் நல்லாரு சொல்ல போகிறான் அதில் ஒரு இருபது கலைகள் இருக்கு நான் இல்லைன்னு சொல்லல எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷனை ஏன் வேண்டாங்கிறீங்க கமெண்ட் என்பது தீட்டின வைர மாதிரி உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட்டு கமெண்ட்டை ஏன் நீங்கள் டெலிட் பண்ணி சொல்றீங்க ஜெகன் அது சரியில்லை ஏன்னா தான் நம்ம யாருன்னு தெரியும் நாம் என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்டில் சொல்லுவான் நான் சில சொல்லுவாங்க சார் கமெண்ட் எடுத்துடலான்ட்டு வேண்டவே வேண்டாம் கமெண்ட் வாங்க அதுதான் நம்ம இதில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அதேமாதிரி இந்த கண்டிப்பாக இந்த படம் வந்து வெற்றி பெறும் ஏன்னா தயாரிப்பாளர் டத்த வந்து மலேசியாக்காரர் நிறைய பேர் வெளிநாட்டுக்காரங்க இங்கே வந்து படம் தயாரிக்கிறாங்க ஆனால் பல பல தயாரிப்பாளர்களுக்கு நல்ல இயக்குனர் கிடைக்காமல் போயிட்டாங்க ஆனால் அரவிச்சர் தயாரிப்பாளர் டத்தோவுக்கு ஒரு நல்ல இயக்குனர் கிடச்சிருக்காரு ஒரு வித்தியாசமான சிந்தனையோடு இந்த படத்தை கொண்டு வர்றாரு நீண்ட நாளாக எடுத்துகிட்டு இருக்காரு ஆனால் எடுக்கிறது சின்சியராக எடுத்தார் அதில் எந்த சந்தையுமே இல்லை வாசகூட பெரிய கண்டுபிடிப்பாளர் நிச்சயமாக இந்த தலைப்பு கேட்ட மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்லை நகுல் மீண்டும் ஒரு ரவுண்டு வரணும்னு வாழ்த்து தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்